மாண்புமிகு தமிழக முதல்வர் நாளொரு மேனியும் பொழுது ஒன்றுமாக முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் சொன்னான் வள்ளுவன். அது போல இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்ற வள்ளுவன் சொல்லுக்கிணங்க ஏற்றி ஈட்டி அதை பாதுகாத்து இன்றைய தினம் மக்களுக்காக இன்னும் சொல்ல கஜானாவை காலி வைக்க போயிட்ட கஜானாவும் காலி, களஞ்சியமும் காலி. கடந்த 10 ஆண்டு காலத்தில் அதிமுக ஆட்சியில் ஒட்டுமொத்தமாக சீரழிச்சு சின்ன பண்ணமாக்கி சட்டம் ஒழுங்கு கெட்டு பொருளாதார சீரழிச்சு ஒட்டுமொத்தமாக குட்டிசராகின தமிழகத்தை மீண்டும் இந்தியம் மீட்டெடுத்த பெருமை நம்முடைய தளபதி அவர்களுக்கு உண்டு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிலுவை அவமான சின்னம், ஒரு காலகட்டத்தில் சிலுவை வந்து அவமான சின்னம். ஆனால் அந்த சிலுவை இயேசு அவர்கள் சுமந்த காரணத்தால் அது புனித சின்னமாக இன்றைய தினம் போற்றப்பட்டு வாழ்த்தப்பட்டு வணங்கப்பட்டு உலகம் முழுவதும் வழங்குறாங்க சிலுவை. அதே போலதான் 10 ஆண்டு காலம் சீரழிந்து சின்னாபின்னமாக கிடந்த தமிழகத்தை ஒட்டுமொத்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ற அந்த வரைபடத்தை, பூகோள வரைபடத்தை ஒரு நீச்சமாக நினைச்சார்கள், கேவலமாக நினைச்சாங்க. அனைத்து துறையிலும் சீரழிந்து சின்னாபின்னமாக்கிய ஆட்சி அதிமுக ஆட்சி. அந்த ஆட்சியை மாண்பு தமிழக முதல்வர்கள் தன் தோளில் சுமந்த காலத்தால் பொற்கால ஆட்சியாக இன்றைய தினம் தமிழகம் அகில இந்தியாவிலே முதலிடத்தில் விளங்குகிறது என்றால் காரணம் என்ன? நம்முடைய மாண்பு தமிழக முதல்வருடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அது நிர்வாக திறன். அந்த நிர்வாக திறனால் தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காரு. அப்படியாப்பட்ட ஆட்சியை இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா குறை சொல்ல வேண்டும் என்ற உணர்வோடு, குற்றம் சொல்ல வேண்டும் என்ற உணர்வோடு தன்னுடைய <clears throat> அதிகாரத்தை மீறி இன்றைய தினம் இருக்கார். யாரு? நம்முடைய கவர்னர் நியமனம் செய்யப்பட்டவர். ஆட்டுக்கு தாடி எதிரான்னு கேட்டான். ஆட்டுக்கு தாடி தேவையா? அதே மாதிரி தான் நாட்டுக்கு கவர்னர் தேவையான தேவையே இல்லை. அவர் இங்கே உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல என்று ஒன்று வேண்டுமெனால் 163(1) அந்த சரத்துப்படி இவருக்குள்ள அதிகாரம் என்னடானாக்கா, இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்லை. அவர் முழுக்க முழுக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானிக்கின்ற அதை இவர் வாசிக்கிற வேலை தான். அதில் இருக்கக்கூடிய கமாவோ புள்ளிஸ்டோவோ புள்ளி ஸ்டாப்பையோ செமிகோலனை கூட நீக்கக்கூடாது. அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே படிக்க வேண்டிய வேலை தான் இவருக்கு. அதான் இவர் வேலை. இதை 163(1) சொல்லுது. ஆனால் அதையும் மீறி இவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா, பதவியேற்கக்கூடிய இவர் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக இருக்கணுமே தவிர இன்றைய தினம் இங்கே இருந்து கொண்டு என்ன பண்றார், தமிழை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி தமிழ் மொழியை காமராஜர் காலத்திலிருந்து, பக்தவச்சலம் காலத்திலிருந்து, கலைஞர் கால அண்ணா காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து, எம்ஜிஆர் காலத்திலிருந்து, ஜெயலலிதா காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அங்கே முதல் முதல் கவர்னர் உரை ஆற்றுகின்ற போது முதல் தமிழ் தாய் வாழ்த்து, தமிழ் மொழிக்கு தமிழ் தாய் வாழ்த்து. அதற்கு பிறகு கூட்ட சபை முடிஞ்ச பிறகு பட்ஜெட்டை படிக்கணும், இதை படிக்கணும் அவர். அது தமிழ் அமைச்சரவையில் தீர்க்கெடுக்கப்பட்ட இதை முதலமைச்சர் கொடுப்பார், அதை படிக்கணும். படித்ததுக்கப்புறம் முடிஞ்ச உடனே வெளியே போகிறப்ப தான் அந்த தேசிய கீதம் இறுதியாக போடுவாங்க. அதுதான் நாட்டுப்பண் கடைசியாக போடுறோம். இதுதான் மரபு. அதை தவிர இந்தியாவில் அத்தனை இடத்துல நடக்கிறது அந்தந்த நாட்டுடைய தேசிய கீதத்தை போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மாநிலத்தினுடைய தேசிய மொழியை போட்டு அதுக்கப்புறம் தான் நாட்டுப்பண் போடுவாங்க. ஆனால் இவர் வித்தியாசமாக இவர் வந்த உடனே இவருக்கு தேசிய கீதம் போடணுமா? எப்படி போடுவாங்க? இது வரைக்கும் அந்த மாதிரி சூழ்நிலையே கிடையாது. இன்னும் சொல்ல வேணா, அருமை இங்கே பக்கத்தில் இருக்க தெலுங்கானாவுடைய முதல்வராக இருந்து ராவ் பேருனா சந்திரசேகர் ராவ். அந்த சந்திரசேகர் ராவ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்க சொல்ல அங்கே இங்கே நம்ம தமிழிசை இருந்தாங்க, அங்கே கவர்னராக இருந்தாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த அம்மாவை கூப்பிடவே இல்லை, அந்த ஆள் கூப்பிடவே இல்லை. முதலமைச்சராக இருந்தார், இருந்தாலும் அவர் கூப்பிடவே இல்லை. ஆனால் நம்மை பொறுத்த கூப்பிட்டு அவர் வந்து முதல் நாள் நடக்கின்ற வருடத்தில் முதல் நடக்கின்ற அந்த சபை கூட்டத்திற்கு வரணும், ஆனால் கூப்பிடணும், அது மரபு. ஆனால் அதை சந்திரசேகர ராவ் கூப்பிடவே இல்லை. யாரை? தமிழிசை சவுந்தரராஜனை. ஆனால் அது மாதிரி நம்ம வந்து பார்ஷாலிட்டி பார்க்கல. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை மதிக்கின்றவர்கள் தான் மதித்தோம், கூப்பிட்டோம். கூப்பிட்ட வந்து நீ என்ன பண்ணணும், நீ எழுதி கொடுத்தா படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வெளியே போகணும், அதான் உன் வேலை. ஆனால் அப்படி செய்யலை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மோடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கார் குஜராத்தில். மோடி முதலமைச்சராக இருக்கும்போது அங்கு வந்து பார்த்தீங்கன்னா கமலா பெண் வாழ்ற ஒரு பெண் மணி கவர்னராக இருந்தாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா இதே போன்று அவருக்கு இவருக்கு பிரச்சனை வருது. அவருக்கு பல பிரச்சனை, ரெண்டு பேரும் மோடி முதலமைச்சருக்கும் அந்த அம்மாவுக்கும் பல பிரச்சனைகள். அதேமாதிரி பெண்களுக்கு 50% சீட்டு ஒதுக்கணும்னு சொல்லி கேட்குறப்போ ஒரு இது லோக்தால் பிரச்சனை எல்லாம் பார்த்து பல பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிரச்சனை மையப்படுத்தி ரெண்டு பேருக்கு தவா வரும்போது இந்த அம்மா இதே மாதிரி ஸ்ட்ரகிள் கொடுக்குறாங்க. கமலா என்ற கவர்னர் யாருக்கு? மோடிக்கு. மோடி குடைச்சல் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாரு, இருந்து இவருக்கு லெட்டர் அனுப்புறாரு. யாருக்கு? நம்முடைய பாரத பிரதமராக மன்மோகன் சிங்க்கு லெட்டர் அனுப்புறார். என்ன அனுப்புறாருனாக்கா, இவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கல, அவர் முழுக்க முழுக்க அந்த மாநில அரசுக்கு முழுக்க முழுக்க எதிரான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்றார் கமலா பென்னி, அந்த பெண்ணி வாழ்றவங்க. ஆகவே அவர்களை திரும்ப பெற வேண்டும், உடனே நீங்கள் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவர் பல கோணத்தில் பல விதத்தில் அவங்களை கண்டித்து அந்த தினம் கடிதம் எழுதி மட்டும் இல்லாமல் அவர் அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணார். ஆனால் இன்றைய தினம் முதலமைச்சர் இருக்க பிரதமராக அன்னைக்கு முதலமைச்சர் பிரதமர் ஆகிட்டார். ஆனால் இன்னைக்கு உட்காந்து என்ன பண்ணுறாரு, இவர் என்னென்ன பண்ணுறாரோ அதுக்கெல்லாம் கை கோத்து கை தட்டி கொண்டு கொண்டிருக்கின்றார். அப்படியேப்பட்ட ஒரு கவர்னர் தான் இன்னைக்கு. அவருடைய அதிகாரமே அவருக்கு தெரியல, என்ன அவருடைய அதிகாரம், தன்னுடைய அளவு, நம்முடைய உயரம் என்ன என்பதை இன்றைக்கு தெரியாத ஒரு கவர்னர் இருந்து கொண்டு இன்றைய எந்தெந்த அளவுக்கு எதிர்கட்சிகளோடு, எதிர்கட்சிக்கார எப்போ நம்ம எதிர்ப்போம், அது இயற்கை, அது தவறு கிடையாது, அவன் நம்மளை எதிர்த்து ஆகணும். ஆக அவர்களோடு கை கோத்து கொண்டு எந்தெந்த அளவுக்கு இன்னைக்கு திராவிட அவருக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அங்கே பேசுவதற்கு ஒண்ணுமே இல்லை. அங்கே அண்ணாமலை இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பிரச்சனையா அது முழுக்க முழுக்க ரெஸ்பாண்டன்ட் இவர் தான். ஏன்னா இவர் தான் வேந்தர். இவருக்கு அந்த அந்த வளாகத்தில் போலீஸ் கூட உள்ளே போக முடியாது. போலீஸ் உள்ளே போகணுன்னாக்கா எழுத்து மூலம் எழுதி கொடுத்தாதான் போலீஸ் உள்ளே போகணும். ஆனால் அங்கே நடந்த பிரச்சனைக்கு முழு காரணம் யாருனாக்கா கவர்னர் தான். அங்கே நடந்த அது அவ்வளோ பெரிய அசம்பாவத்துக்கு முழு பொறுப்பும் கவர்னர் தான் ஏற்க வேண்டும். ஆனால் அந்த கவர்னர் என்ன பண்றாரு, இங்கே இவர்கள் எதிர்கட்சிகளை தூண்டி விட்டு என்ன பண்றாரு, இவர் அவர்களை கத்த வச்சுட்டு ஒரு பக்கம் இவர் வெளியே போறாரு. என்னன்னு வெளியே போறாரு அப்படின்னாக்கா தேசிய கீதம் பாடல அப்படின்றாரு. நீ பேச்சை முடிச்சு வாசிச்சாதானே, நீ அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரவை முடிவு எடுக்கப்பட்ட முடிவு முதலமைச்சர் அவர்கள் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க, அதை நீ படிக்கணும், படிச்சுட்டு வெளியே போகணும், அதுக்கப்புறம் தான் தேசிய கீதம் போடுவாங்க, அதுக்கு முன்னாடி எப்படி போடுவாங்க? ஆக வேண்டுமென்றே தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் அவமானப்படுத்த வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் இந்த காரியத்தை கவர்னர் அவர்கள் செய்து கொண்டார். தமிழை பாதிச்ச எவனும் இது வரைக்கும் வாழ்ந்ததா வரலாறே கிடையாது. தமிழுக்கென்று தனி சிறப்பு உண்டு. தமிழை பற்றி சொன்னால் மகாத்மா காந்தி கூட ஒருத்தன் கேட்குறான், மகாத்மா காந்தியை பற்றி கேட்குறான். என்ன கேட்குறேன்னா, அடுத்த முறை நீங்கள் பிறந்தா நீங்கள் என்ன பிறக்கணும் விரும்புறீங்கன்னு கேட்குறான். அப்போ சொல்றாரு மகாத்மா சொல்றாரு, அடுத்த முறை நான் ஒரு பிறவி பிறந்தால் நான் தமிழனாக பிறக்கணும்னு சொல்றாரு. தேசப்பிதா மகாத்மா காந்தி நான் தமிழனாக பிறக்கணும்னு சொல்றாரு. ஏன் நீங்க ஒரு குஜராத்தி, நீங்க ஏன் தமிழனா பிறக்கணுன்றார்? அப்போ டாட்ஸ் ராய் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் ரஷ்யாவிலிருந்து எனக்கு கடிதம் போடுவான். அப்படி கடிதம் போடும்போது அந்த கடிதத்தை நான் படிப்பேன். கடிதத்தில் மேலே ரெண்டு வரி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வரி இருக்கும். அந்த ரெண்டு வரியை வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் படிப்பேன். ஒவ்வொரு வாட்டியும் கடிதம் எழுதுறப்போ ஒவ்வொரு ரெண்டு வரி வரும். அந்த ரெண்டு வரி என்னன்னு சொல்லி நான் என்ன பண்ண அவர்கிட்ட கேட்டேன், ரெண்டு ரெண்டு வரி எழுதிய கவிதை, அந்த கவிதை உனக்கு எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்ல, உங்கள் நாட்டிலேருந்து தான் கிடைச்சிருந்தாரு. உங்கள் நாட்டில், எங்கள் நாட்டில் எங்கே கிடைச்சதுனாரு? சவுத் இந்தியாவில். சவுத் இந்தியாவில் எங்கன்னாரா? தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் எங்கடானாரா? மயிலாப்பூர்லனா. மயிலாப்பூர் அந்த நூல் பேர் என்னடானா திருக்குறள்னு சொன்னாராம். திருக்குறள் சொன்னார். யாரு? அந்த திருக்குறள் சொல்லி அந்த நூல் இங்கிருந்து தான் வந்து டிரான்ஸ்லேஷன், அது வந்து 1802 டிரான்ஸ்லேஷன் பண்றாங்க. அந்த ஜி போப் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்றாங்க. அந்த டிரான்ஸ்லேஷனை நான் வந்து ரெண்டு ரெண்டு வரையும் உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு அப்படியே சொல்லி ஆச்சரியப்பட்டார். உலகத்தினுடைய ஒட்டுமொத்த சரத்தையும் ரெண்டே வரியில காட்டிய பெருமை திருக்குறளுக்கு உண்டு, தமிழுக்கு உண்டு. அந்த அளவுக்கு நான் தமிழை நேசிக்கிறேன். அடுத்து ஒரு பிறவி பிறந்தால் நான் குஜராத்தி, எனக்கு தமிழ் தெரியாது, பிறக்கணும் தமிழ் நான் பிறக்கணும். ஏன்னா டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு என்ற பூத கண்ணாடி இல்லாமல் நான் திருக்குறளை படிப்பதற்காக நான் தமிழனா பிறக்கணும்னு சொன்னாராம். யாரு? அப்படியாப்பட்ட மகாத்மா காந்தி. அப்படியாப்பட்ட மகாத்மா காந்தியை நம்ம பாரதியார் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் மயிலாப்பூர்ல பிரச்சாரம் பண்றார். எதுக்கு பிரச்சாரம் பண்ண வர்றாரு? நம்முடைய தமிழ் இது சுதந்திர போராட்டத்துக்கு பிரச்சாரம் பண்ண வர்றாரு. அப்படி பிரச்சாரம் பண்ண வரும்போது அவர் பிரச்சாரத்தில் ஆங்கிலத்தில் பேசிட்டு, ஆனால் பாரதியார் கடன் வாங்கிட்டு வர்றார். பாண்டிச்சேரியிலேருந்து பாக்கெட்டில் பணம் இல்லை, பணம் வாங்கி கடன் வாங்கிட்டு அங்கே வர்றார் கூட்டத்துக்கு. காந்தியுடைய மிகப்பெரிய லவ்வர் அவர், மிகப்பெரிய வெல்விஷர் அவர், மிகவும் காந்தி வந்து அவருடைய ஃப்ரீடம் ஃபைட்டரில் அவர் குட் புக்கில், தமிழ்நாட்டில் குட் புக்கில் இருக்கிற மகாத்மா காந்தியோட குட் புக்கில் ஒரு ஆள், பாரதியார் ஒரு ஆள். அப்படியேப்பட்ட பாரதியார் என்ன பண்ணுறாரு, பாதியிலே மகாத்மா காந்தியுடைய பேச்சு கேட்காம போயிடுறாரு. மகாத்மா காந்தி பேசிட்டு இவர் தன்னுடைய சபர்மதி ஆசிரமத்துக்கு போயிடுறாரு. போனதுக்கப்புறம் ஒரு கடிதம் எழுதுறார் பாரதியார். என்ன கடிதம் எழுதுறாருனாக்கா, கட்டணம் கண்டிக்கிறேன்னு சொல்லி எழுதுறாரு. ஒரு கடிதம் பாரதியார் பேர் போட்டு வருது, அதை நான் உங்களை கண்டிக்கிறேன்னு எழுதுறாரு. என்னடா மகாத்மா காந்தி நம்ம மேலே இவ்வளோ பிரியம் உள்ள ஆளு, நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டர் நம்மளை கண்டிக்கிறேன்னு எழுதுறாருன்னு சொல்லி அவசர அவசரமாக பிரித்து படிக்கிறார். படித்து அவர் என்ன சொல்றாருனாக்கா, வெள்ளையனே வெளியேறு நம்ம சொல்கிறோம், வெள்ளையனே வெளியேறுன்னு சொல்லுகின்ற நாம் வெள்ளையனை நம்ம வந்து அடிமைப்படுத்தாத எங்களை வெளியேறு கடுமையான முறையில் போராடி வாதாடி பல இன்னுயிரும் பேர் திறந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் வெள்ளையின் மொழியான ஆங்கில மொழியில் நீங்கள் பேசியது ஏற்புடையதில்லை, ஆகவே நான் உங்களை கடுமையான முறையில் கண்டிக்கிறேன்னு சொல்லி ஒரு பாரதியார் கடிதம் எழுதுறார். யாருக்கு? மகாத்மா காந்திக்கு. உடனே மகாத்மா படிச்சுட்டு என்ன பண்றாரு, இவர் திருப்பி கடிதம் எழுதுகிறார். நான் ஆங்கிலத்தில் பேசியதுக்கு தாங்களிடத்தில் மன்னிப்பு கூறுகிறேன். நான் இனி தமிழ் நான் இதில் பேச மாட்டேன், இதில் ஆங்கிலத்தில் பேச மாட்டேன். வரும் காலத்தில் நான் என் சொந்த மொழி குஜராத்தில் பேசுகிறேன், இல்லைன்னா டிரான்ஸ்லேஷன் பண்ணுற மாதிரி நான் வந்து வேறு மொழியில் பேசி உங்களுக்கு தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணுற மாதிரி நான் இனிமேல் வருவேன். ஆகவே நான் பேசியதுக்கு உங்களிடத்தில் மனதார மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி எழுதிட்டார். எழுதிட்டு கீழே ஒரு வரி எழுதுகிறார். உண்மைதான், நான் மன்னிப்பு கேட்டேன், இருந்தாலும் தங்களிடம் கேட்க கேள்வி, அந்த அளவுக்கு ஆங்கிலத்தை வெறுக்கக்கூடிய தாங்கள், அந்த அளவுக்கு வெள்ளையனை எதிர்க்கக்கூடிய நீங்கள், அந்த வெள்ளை அந்த ஆங்கில மொழியை எதிர்க்கக்கூடிய நீங்கள், எனக்கு ஏன் உங்க மொழியில் எழுதாம ஆங்கிலத்தில் எனக்கு கடிதம் எழுதினீங்கன்னு கேட்டாராம். கட்டன் நோட்டீஸ் போட்டு ஏன் ஆங்கிலத்தில் எழுதினீங்கன்னு கேட்டாராம். அப்போ தான் மகாத்மா இவர் சொன்னாராம், பாரதியார் அடுத்து இவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். தமிழ் வந்து புனிதமான மொழி, உலகம் முழுவதும் இருக்கு. 7102 மொழிகள்ல 7102 மொழி உலகம் முழுவதும் இருக்கு. இந்தியாவில் மட்டும் 1627 மொழி இருக்கு இந்தியாவில் மட்டும். அந்த மொழிகளில் 11 விதமான தெய்வீக குணம் கொண்ட இலக்கணம் இலக்கியம் கொண்ட மொழி எதிரானாக்கா தமிழ் மொழி. ஆக அப்படியாப்பட்ட மொழியை நாங்கள் தெய்வமாக கருதுகிறோம். அப்படிப்பட்ட தெய்வமான மொழியை நாங்கள் நான் உங்கள் தேசப்பிதாக தாயாக தந்தையாக கடவுளாக நேசிக்கின்ற உங்களை கண்டிக்கிறேன் என்று எழுதி எனக்கு கை வரல. ஆகவே தான் நீச மொழியாக இருக்கின்ற ஆங்கில மொழியில் உங்களை கண்டிச்சேன்னு சொல்லி சொன்னார் மகாத்மா. அப்படியாப்பட்ட மொழி தமிழ் மொழி, தெய்வீக மொழி நம்ம மொழி. அந்த மொழியில கண்டிக்கிறது கூட முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மொழியை இன்றைய தினம் நம்ம தமிழ் தாய் வாழ்த்து பாடுவதற்கு கூட இன்றைய தினம் அண்டி பிழைக்க வந்த இந்த நியமனம் செய்யப்பட்ட இந்த கவர்னர் அவர்கள் இன்றைக்கு வெளிநடப்பு பண்றார் கண்டிச்சு. ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி இந்தி மாத விழாவில் அவர் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்ட அதில் என்னன்னா, நீ தீராடும் கடலுடுத்து என்ற வார்த்தையே வரல அவருக்கு. அந்த வார்த்தையே வரல. திராவிட நல் திருநாள் என்ற வார்த்தையே வரல. அந்த வார்த்தை வரல. தமிழ் திராவிடன் சொல்லுவதற்கு ஒரு கூச்சமா இருக்கு. அவங்க மேட்டுக்குள்ளின்னு இருக்கலாம், நம்ம பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஆக அந்த அளவிற்கு நம்ம தமிழை தெய்வமாக கருதக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நாம இவட எத்தனை பேரை பார்த்துருக்கோம். நம்ம ஆசி ஜோதியை இந்த பிரதமராக ஈரட்ட மாணிக்கமாக இருந்த பண்டித ஜவஹர்லால் எடுத்து அரசியல் பண்ணுவாங்க. தலையெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனையெல்லாம் கட்டு மஞ்ச நேர்னு வர்ணிக்கப்பட்ட ராஜாஜி ஏற்று அரசியல் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனால் 8 மணி நேரத்தில் யாராலையும் சாதிக்க முடியாது. ஐநா சபையால் சாதிக்க முடியாது, அமெரிக்காவில் வல்லரசு நாடு அமெரிக்காவை சாதிக்க முடியாது, ரஷ்யாவும் சாதிக்க முடியாத மகத்தான மாபெரும் காரியத்தை அன்றைய தினம் பாகிஸ்தானுக்கும் மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் ஏற்பட்ட சண்டையில அந்த ஒருங்கிணைந்த பாகிஸ்தானை ரெண்டாக பிரித்து கொடுத்து 8 மணி நேரத்தை தன் காலில் அமர வைத்த பெருமை திருமதி இந்திரா காந்தி அவர்களை சாரும். அவர்களை ஏற்று நம்ம அரசியல் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் ஒன் மேன் ஷோன்னு சொல்லக்கூடிய எம்ஜிஆர் ஏற்று அரசியல் பண்ணாங்க. இந்த டெரர் பீஸ் ஜெயலலிதா வைத்து அரசியல் பண்ணாங்க. ஆனால் நீ இன்னைக்கு என்னன்னாக்கா எங்களை பார்த்து சொல்கிற, உன்னை மாதிரி ரவியை மாதிரி எத்தனை பேரை நாங்கள் பார்த்துருக்குறோம், எவ்வளோ பேரை பார்த்துட்டு வந்திருக்கோம், எவ்வளோ பெரிய ஆளுங்கிட்ட அரசியல் பண்ணிட்டு வந்திருக்கிறோம், எப்படியாப்பட்டாலும் பார்த்துட்டு வந்தேன். கருமூர காமராஜரோட ஒரு ஆள் வேணுமா, பக்தவச்சலத்தோட ஒரு ஆள் வேணுமா, அப்படியாப்பட்டவங்களெல்லாம் பார்த்துட்டு அரசியல் பண்ணிட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகம் அமைப்பு ரீதியான இயக்கம், கொள்கை பிடிப்போட இயக்கம். இந்த இயக்கத்தை எப்படியாப்பட்ட கொம்பனாலும் ஆட்டோ அசைக்கோ ஒருத்தனை இன்னும் பிறக்க முடியாது, இருக்க முடியாது. ஆக அந்த அளவுக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைய தினம் நல்லதொரு ஆட்சி, ஒரு காலகட்டத்தில் வந்து அரசருடைய ஆட்சி, அசோகருடைய ஆட்சி பொற்காலம் என்று சொல்வார்கள். தமிழகத்தில் எடுத்துக்கிட்டால் நம்முடைய ராஜராஜன் சோழ ஆட்சி, ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி, அதே போல் மருது பாண்டியனுடைய ஆட்சி, வீரபாண்டி கட்டபொம்மனுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி, கோல்டன் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அது போன்ற இன்றைய தினம் நம்முடைய தமிழக முதல்வர்கள் நல்லதொரு ஆட்சியை தமிழகத்துக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நல்ல ஆட்சியில் நிறைய திட்டங்கள்லாம் இங்கு நம்ம ஆவடிக்கு செய்திருக்கிறோம். ஏறக்குறைய பேசணும் இன்னும் கால் மணி நேரம் ஆகும். உங்களுடைய நினைப்பு அப்படி இல்லை, எப்படா முடிப்பேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆகவே நீண்ட நேரம் பேசி உங்களையும் நான் இது பண்ண ஏறக்குறைய நம்ம பகுதிக்கு மட்டும் 65 கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட பணிகளை உங்களால் உருவாக்கப்பட்ட நான் இந்த பகுதியுடைய நலத்திட்டங்களுக்கு செய்திருக்கிறோம். ஆக ஒன்று ஒன்றைக்கு படிக்கணும் நேரம் ஆகும், நேரம் இல்லை. ஆகவே உங்கள் அனைவருக்கும் மேலும் விடுபட்ட பணிகளை மிக விரைவில் செய்து தருவோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, நம்முடைய இளைய தளபதி உயிரினும் மேலான நம் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், பல்லாயிரம் பிறைகண்டு வாழ வேண்டும், எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.